பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சபை உரையாளர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தை பதினைந்து. என் பயனற்ற வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டேன். நேர்மையானவர் நேர்மை உள்ளவராய் இருந்தும் மாண்டழிகிறார். தீயவரோ தீமை செய்கிறவராய் இருந்தும் நெடுங்காலம் வாழ்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. இரவும் பகலும் கண் விழித்து எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து எங்களுக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராய் இருந்து அற்புதமாய் வழிநடத்திய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் மேலான அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கை நிறைய சம்பளம் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுக்கு வெளிநாடுகளிலே நல்ல ஒரு வேலையை கொடுத்து அவர்கள் வழியாக எங்களுடைய குடும்பத்தின் தரத்தை நீர் உயர்த்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வரும் பொழுது துக்கங்களும் கவலைகளும் எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய வேளையிலே எங்களால் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடிவது இல்லை. ஆனால் நீர் எங்களுக்கு துணையாக வருகின்றீர். நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருக்கிறபடியினால் எங்களால் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடிகின்றது. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அதிகாலையிலே உமது திரு சமூகத்தை தேட எங்களுக்கு பக்க பலனாய் இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு தாயாக ஒரு தகப்பனாக இருந்து அனுதினமும் எங்களை உமது மார்போடு அணைத்து தாளாட்டி சீராட்டி எங்களை வழிநடத்தக்கூடிய ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகளை நீர் வல்லமையாய் பயன்படுத்திக் கொண்டு இருக்கின்றீர். அநேக குருக்களை பயன்படுத்துகின்றீர், அநேக ஆயர்களை பயன்படுத்துகின்றீர், அநேக இறை வாக்கினர்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றீர். நல்ல பாஸ்டர்களை நீர் பயன்படுத்தி அவர்கள் வழியாக உமது வார்த்தைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அறிவித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் எல்லா இடங்களிலும் அறிவிக்கப்பட வேண்டும். யார் யாரெல்லாம் தன்னை நற்செய்தி பணிக்காக தயாரித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் மீது பரிசுத்த ஆவியின் வல்லமை கடந்து வருவதாக.
பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் இறங்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுக்கு உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் எங்களோடு இருக்கக்கூடிய அந்த பிரசன்னத்தை உணர வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து முகமுகமாய் ஒரு நண்பர்களோடு பேசுவதைப் போல எங்களுக்கு பேச தைரியத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பாவிகள், உமக்கு எதிராக பாவம் புரிந்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக தீமையான செயல்களை செய்திருக்கின்றோம். பத்து கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்காதபடி அநேக முறை நாங்கள் வீழ்ந்து போய் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, குழந்தைகளை கர்ப்பத்திலே நாங்கள் அழித்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது குரலை கேட்காதபடி, உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு அவதூறான வார்த்தைகளை பேசி எங்களுடைய குடும்பத்தின் மானத்தை நாங்களே ஆண்டவரே வேதனையடைய செய்திருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அவமானப்பட்டு இருப்பது எங்களுடைய பாவத்தின் நிமித்தம், எங்களுடைய குடிவெறிய நிமித்தம், கெட்ட செயல்களின் நிமித்தம், கெட்ட சிந்தைகளின் நிமித்தம். ஆண்டவரே, சோம்பேறியாக இருப்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆண்டவரே தேவையில்லாதவற்றை பார்த்து பார்த்து கொண்டு கேட்டுக்கொ கேட்டுக்கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதுதான் என்பதை இந்த நேரத்திலே எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். இந்த நேரத்தில் உமது அன்பு பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் தனித்தனியாக இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. உண்மையிலே நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை சிலுவையில் அறைந்து விட்டேன், என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கிறேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து உமது பாதத்தில் சாஷ்டாங்கமாய் விழுந்து கிடந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது கருணை கண் பார்ப்பீராக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. அவர்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் அநேக பேர் என்னோடு இணைந்து, ஏன் என்னுடைய வாழ்க்கை பயனற்றதாக மாறிவிட்டது, நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன், எதற்காக நான் நேர்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருந்து இருந்து நான் கவலைதான் அடைந்திருக்கிறேனே தவிர எனக்கு எதிராகத்தான் மக்கள் செயலாற்றி இருக்கிறார்களே, எனவே நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வேன் என்பதை இந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு சுட்டி காண்பித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையை பயனுள்ளதாய் மாற்றுவது உம்மால் மட்டுமே கூடும் ஆண்டவரே. தகப்பனே, இந்த உலகத்தில் நாங்கள் பார்க்கும் பொழுதும் தீயோர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், நீண்ட ஆயுள் பெறுகிறார்கள். வலியோராய் இந்த உலகத்தில் இருப்பதை பார்க்கும் பொழுதும் எதற்காக ஜெபிக்க வேண்டும், எதற்காக கடவுளை தேட வேண்டும் என்கின்ற ஒரு பொல்லாப்பான ஒரு போலித்தனமான எண்ணம் எங்களுக்குள் கடந்து வருவதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மீது மனம் இறங்குவீராக.
திரு பாடல்கள் தொண்ணூத்தி நான்கு மூன்றில் வாசிக்கின்றோமே, எத்துணை காலம் ஆண்டவரே, எத்துணை காலம் பொல்லார் அக்களிப்பர் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய பிள்ளைகள் உண்டு, எங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக பேசி அவமானப்படுத்தக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, தலை நிமிர்ந்து வெளியிலே நடக்க முடியாத சூழ்நிலையில் அநேக பிள்ளைகள் இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய அவமானத்தை எடுத்து மாற்றிடுவீராக. உள்ளத்தில் இருக்கக்கூடிய பயத்தையும் கலக்கத்தையும் எடுத்து மாற்றிடுவீராக. பொல்லார்கள் அக்களிக்கும் பொழுது வேதனை அடைகிறோம் சுவாமி. ஏதோ தோர்த்து போனதை போல நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. எங்களை நீர் பலப்படுத்திடும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உமக்கு எதிராக எவ்வளவோ மக்கள் செயல்பட்டார்களே, அவர்கள் ஒவ்வொருடைய பாவங்களையும் குற்றங்களையும் நீர் மன்னித்தீரே அப்பா. அதே போல் இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அபக்கு ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கயவர்களை நீர் ஏன் பார்த்து கொண்டே இருக்கிறீர்? பொல்லாதவர்கள் தம்மை விட நேர்மையாளரை விழுங்கும் போது நீர் ஏன் மௌனமாய் இருக்கின்றீர் சுவாமி? ஆண்டவரே, நீர் எல்லோரும் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக மௌனமாக இருக்கின்றீர். பொல்லார்கள் திருந்த வேண்டும் என்று நீர் இந்த நாளிலே இருக்கின்றீர். நேர்மையாளரை அவர்கள் துன்புறுத்தும் பொழுது நேர்மையாளர்கள் இன்னும் அனுபவப்பட வேண்டும் என்று நீர் காத்திருக்கின்றீர். இவை எல்லாவற்றையும் உணரக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த நாளில் எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீரே அப்பா, அதற்காக உமக்கு நன்றி. ஆனால் வேதனையின் நிமித்தம் மன நோயாளிகளாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நான் என்ன செய்து விட்டேன், நல்லவனாக வாழ்ந்தது தவறா என்று சொல்லி அனு தினமும் இரவு நேரத்திலே அழுது அழுது நோய்வாய்ப்பட்டு படுக்கையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை தேடி செல்வீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களுக்கு ஒரு ஆறுதலின் தெய்வமாக கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகளினால் விடுதலை உண்டு என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி உமது உயிருள்ள வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.